mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
இருக்கின்றது பன்னெண்டு மணிக்கு மேல. இதுல ஆறுபடை ஜோதிட திருவிழாவுடைய ஆண்டு விழா மலரும் எம்எம் சிஸ்டத்தினுடைய புத்தகமும் இருபத்தி ஏழு நட்சத்திர தூண்களுடைய புத்தகமும் ஆதிகால பரிகாரத்தினுடைய புத்தகமும் வெளியிட இருக்கின்றது. ஆகையால் இப்பொழுது கருத்தரங்க நிகழ்வுகள் இனிதே இப்பொழுது என நேரங்கள் கொஞ்சம் கடந்து வந்த காரணத்தினால இப்பொழுது வந்து கருத்தரங்க நிகழ்வுகள் இனிதே தொடங்க இருக்கின்றது. முதல் பேச்சாளராக நம்முடைய அறிவகத்தினுடைய பொருளாளர் தொட்டியம் பெரியசாமி ஐயா அவர்கள் ஜோதிட பாடலும் பலன் வழிமுறைகளையும் பற்றி சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கப்படுகிறோம். வெளியே இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களும் தயவு செய்து உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நிர்வாக குழு பொறுப்பாளர்கள் யார் வெளியே நின்று வேடிக்கை பார்த்திருந்தாலும் அவங்கள கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க. அங்கங்க நின்றுட்டு இருப்பாங்க, அங்கங்க பார்த்துட்டு இருப்பாங்க, புத்தகம் பார்ப்பாங்க, ஆனால் புத்தகம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா புத்தகம் வாங்குறவங்க வாங்கிட்டு உள்ள வந்துருவாங்க, புத்தகம் வாங்காதவங்க தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வாங்கலாமா வேண்டாமான்ட்டு. ஸோ அதனால வெளியே இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் தயவு செய்து உள்ளே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது இனிதே முதல் கருத்தரங்க பேச்சாளராக நம்முடைய அறிவகத்தினுடைய பொருளாளர் தொட்டி பெரியசாமி அவர்கள் இனிதே தொடங்க இருக்கின்றது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாதா பரபிரம்மம் தஸ்ம ஸ்ரீ குருவே நமக. இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் இச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் செயலாளர் லோகநாதன் ஐயா அவர்களுக்கும் மாதந்தோறும் இச்சங்க கூட்டத்திற்கு தவறாமல் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கும் இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் காண வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற எம் எம் ஆன்மீக கலசம் யூடியூப் சேனல் நிர்வாகத்தாருக்கும் அதை ஆன்லைனிலே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் கண்டுகளித்ததோடு மட்டுமில்லாமல் கருத்துரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஜோதிட பெருமக்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கே பலரும் பல தலைப்புகளிலே சிறப்பாக உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த வகையிலும் நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். அதற்கு முன்பாக ஜோதி என்ற குருபதியும் வெள்ளி நீலனும் ஜொலிக்கின்ற கதிர்மதி செய் கணக்கனும் பாம்பும் ஆதி என்ற ராசி பனிரெண்டுக்குள்ளே அடக்கி வைத்தார் ஆயன் தானும் வாதி என்ற ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக இவற்றையெல்லாம் ஜென்மனுக்கு சாதகமாக எடுத்துக்காட்டி சமர்த்தாக பலன் சொல்வதாம் ஜோதிடம் என்று சொன்னார். எந்த தானத்திற்கு பலன் சொல்ல வேண்டும் என்றால் அந்த தானத்தை அன்னூர் லட்சணமாக கொண்டு பந்தித்த ஓரையாதிபதி பன்னிரண்டு ராசிகளும் இருந்த தன்மை கொண்டு சிந்தித்து பலன்களை எல்லாம் செப்பிடுவாய் குருவின் கடாச்சாத்தலை என்று சொன்னார். அந்த வகையிலே எம்முடைய குருநாதரை மனதில் கொண்டு எனக்கு தெரிந்த ஒரு சில ஜோதிட கருத்துக்களை தங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். நான் இன்று இங்கு எடுத்துக்கொண்ட தலைப்பானது ஆறாம் பாவத்தை பற்றியது. என்னிடம் ஒரு நண்பர் வந்து கேட்டார், நான் பல ஜோதிடர்களை பார்த்திருக்கின்றேன், எல்லோருமே வந்து நடந்த செய்திகளை சிறப்பாக சொல்லிவிடுகின்றார்கள். ஆனால் நடக்கப் போவதை சொல்லுகின்ற பொழுது அது சரியாக வருவதில்லையே ஏன் என்று கேட்டார். நான் சொன்னேன், இன்றைய காலகட்டத்திலே வந்து பல ஜோதிட முறைகள் இருக்கின்றன. திடீர் திடீர் என்று ஜோதிட முறைகளெல்லாம் முளைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் எந்த ஜோதிட முறையிலே பார்த்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பாரம்பரிய முறையிலே அக்காலகட்டத்திலே ஒரு ஜாதகனுக்கு ஜாதகம் எழுதுகின்ற பொழுது, ஜாதக குறிப்பு எழுதுகின்ற பொழுதே வந்து ஆயுள் முழுக்க பலன் எழுதுவார்கள். அதிலே அவனுக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அவர்கள் பதிவிட்டு விடுவார்கள். அவனுக்கு வரக்கூடிய நன்மை, தீமை, இன்பம், துன்பம், சுகம், துக்கம், ஏற்றத்தாழ்வு அனைத்தையும் அவர்கள் பதிவிட்டு விடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் அவன் எந்த காலத்திலே என்ன நோயினால் துன்புறுவான் என்பதையும் அவர்கள் குறித்து விடுவார்கள். அதுதான் பாரம்பரிய முறை அப்படியான்னு சொன்னாரு. அப்ப நோயை முன்கூட்டியே ஜாதகத்தில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். அதற்காகத்தான் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன். இப்ப நோயை பற்றிய ஸ்தானம் ஆறாம் பாவம். ஆறாம் இடத்தின் அரும்பலன் தான் ஆயுதத்தால் ரணம் சொல்லவே வீரான யுத்தமொடு பொருளும் செய்து விளங்குகின்ற செம்பொன்னும் கஷ்டமாகும். கூறான மெய் உபாதை கூறுமை பெரும்பாடு நோய் பற்றியும் பேரான சிறைச்சாலை கெட்டும் என்று பேசினார் புலிப்பாணியார் என்று சொன்னார். ஆறாம் பாவம் என்பது கடன், துன்பம், நோய், வம்பு, வழக்கு, சத்ரு, ருண, ரோகஸ்தானம். இவற்றெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன். இன்று எடுத்துக்கிட்டு கொண்டது என்னன்னா கூறான மெய் உபாதை. ஒரு ஜாதகனுக்கு எந்த காலகட்டத்திலே நோய் வரும், அது எவ்வளவு காலம் இருக்கும், எப்பொழுது போகும், இதுதான். இதற்காக நான் எடுத்துக்கொண்ட நூலானது குமாரசாமி தேசிகர் எழுதிய குமாரசாமியம் என்ற நூலை எடுத்துக்கொண்டேன். அந்த நூலில் இருந்து மூன்று பாடல்கள்.
இங்கே உதாரணமாக சொல்ல இருக்கின்றேன். எப்பொழுதும் நான் மேடை ஏறினால் ஒரு பாடல் முழுவதையும் சொல்லிவிட்டு அதன் பின்புதான் விளக்கம் சொல்லுவேன். ஆனால் இன்று இந்த பாடல் கடின நடையாக இருக்கிற காரணத்தினால் இரண்டு இரண்டு வரிகளாக உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லுகின்றேன். இப்பாடலானது திருச்செந்தூர் முருகனானவர் அகத்தியருக்கு சொன்னது போல் அமைந்திருக்கிறது. ஆரம்பிப்போம். குவளையத்து தெற்கு யாவது கண்டு இம்மலையகத்து இங்கு வந்து உதித்த குருமுனியே, ரோகத்தின் விவரம் சொல்கிறேன் கேட்பாயாக சொன்னார். என்ன சொன்னார்னா, பொதிய மலையில் அமர்ந்திருக்கின்ற அகத்தியரே, இன்று நான் என்ன பாடம் சொல்லத் தரப்போகிறேன் என்றால் மனிதர்களுக்கு வரக்கூடிய நோய்களை பற்றி சொல்லுகிறேன் என்று சொன்னார். என்னென்ன நோய் பார்ப்போம். முடம், காமாலை, சன்னி, பைத்தியம், குட்டம், நீர்க்குட்டம், கருங்குட்டம், பிசாசு பிடி, வாதம், குருவாதம், படர் வினைவு, இவையாம் மந்தனுக்கு. என்ன சொன்னார்னா, ஆறு கூடிய வர்க்கம் சனி வர்க்கமாக வருமேயானால் அவருக்கு வரக்கூடிய நோயானது முடம். ஏதாவது நோய் வந்து ஒரு உறுப்பை செயலிழக்க செல்வது, அதான் முடம். காமாலை, இரத்த பற்றாக்குறை, முடம், காமாலை, சன்னி, பைத்தியம். அடுத்தாப்புல குட்டம், கருங்குட்டம், நீர்க்குட்டம், தோளிலே வரக்கூடிய நோய். அடுத்தாப்புல சொன்னாரு பசாசு பிடி. எப்பொழுது உடல் ஆள் நல்லா இருப்பான், ஆனா சோம்பல்தனமாக எனக்கு அது இருக்குது இது இருக்கு நோய் இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறான் பாரு, அதான் பசாசு பிடி. வாதம், குருவாதம், படர் வினைவு, படர் வினைனா படர் தாமரை, இவைகளெல்லாம் மந்தனுக்கு என்று சொன்னார். அடுத்ததா சொன்னாரு சுவர், கருவி, தீப்படுதல், சூரம், பிளவை முதல் தோடகம் யாவும் செவ்வட்டைக்கடி, செவ்வட்டைக்கடி, சூரணம், வீரணம் இவை கனலுக்காம். அதாவது ஆறாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்தின், அதாவது ஆறாம் இடமானது செவ்வாயினுடைய வர்க்கமாக வரில் அவனுக்கு வரக்கூடிய நோய் சுவர், அதாவது கடினமான பொருளால் தாக்கப்பட்டு அடைகின்ற துன்பம் சுவர். கருவி ஆயுதங்களால் தாக்கப்படுதல்.
அடுத்தாப்புல தீ காயங்கள். அடுத்தாப்புல சொன்ன இவற்றால் வருகின்ற சுடங்க, இவற்றால் வருகின்ற காய்ச்சல், அதான் சுரம். அடுத்தாப்புல வந்து என்ன சொன்ன, பிளவை முதல் தோடகம் யாவும். பிளவை என்றால் உடலில் ஏற்படுகின்ற கட்டி, அதற்காக செய்கின்ற வைத்தியம். ஒரு தையலில் இருந்து பத்து தையல் போடுறாங்கல்ல, இவைகளெல்லாம் செவ்வாய்க்குரியது. அடுத்தாப்புல சொன்னாரு செவ்வட்டை கடி, தேள், பூரான், அட்டை இவைகளெல்லாம் அவர் செவ்வாய்க்கு. அடுத்தாப்புல சொன்னாரு வீரணம், மூத்திர கடுப்பு, மூத்திரப்பை சம்பந்தமான நோய். அடுத்தாப்புல கல்லடைப்பு, இவையும் செவ்வாய்க்கு. அது மட்டும் இல்லாமல் சொறி சிரங்கு இவையும் செவ்வாய்க்கு. இப்படி அறிவிப்பு பண்ணார். இதுக்கு மேல சொல்றாரு, இதன் மேல் அரவுக்கும் சிகிக்கும் இதுபோல் சொல்லி, அரவுக்கு மந்தன் போலவும் சிகிக்கு கேது சிகிக்கு சேய் போலவும் சொல்லி இவற்றோடு விசக்கடியை கூட்டிச் சொல்க. இதனுடைய பொருள் என்னன்னா, சனிக்கு சொன்னது யாவும் ராகுக்கு பொருந்தும், செவ்வாய்க்கு சொன்னது யாதும் கேதுக்கு பொருந்தும். இவற்றோடு விசக்கடி என்கின்றதையும் கூட்டி வைத்துக்கொள். இப்பொழுது நாலு கிரகங்களுக்கு என்னென்ன நோய் வரும் என்பதை சொல்லிட்டார். அடுத்தாப்புல பாருங்க, இருணன் மன்னன் இனன் ஆகில் சிரநோவு, காந்தல், எரிவு, கடுப்பு, உட்சுரம், நேத்திர ரோகம். அதாவது சூரியனுக்கு ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியம் வந்தால் அந்த சூரியன் என்னென்ன நோய்களை செய்வார் சொன்னாரு. சிரநோவு, தலையில் வருகின்ற நோவு. காந்தல் என்றால் தலை சுற்றல், அதான் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், ஒரு ஒரு கட்டை தலைவலி. இந்த எரிவு கடுப்பு என்றால் என்னென்ன, பித்தசுரம், உஷ்ணசுரம், கணைச்சூடு, தேகைச்சூடு. இவையன்றி நேத்திர ரோகம், கண்கள் பாதிப்படையது சூரியனுக்கு. இது சூரியனுக்கு சொல்லிட்டார். அடுத்ததாக கரிசிய ரோகம், முயல்வலி, அரோசிகம், நீர்ப்பாடு, போசன விரோதம், இருமல், ஈழல், இளைப்பு இவை இரவுக்காம். அதாவது இரவு என்றால் சந்திரன். இந்த சந்திரனால் வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, சந்திரனுக்கு ஆறாம் இடத்து ஆதிபத்தியம் வந்தால் என்னென்ன நோய் சொல்வார் சொன்னாரு. முதலாவதாக கரிசிய ரோகம். இந்த கரிசிய ரோகம் என்றால் என்னன்னா ஜெயரோகம்.
முயல் வலி என்றால் காக்கா வலிப்பு, அரோசிகம் என்றால் டைபாய்டு, நீர்ப்பாடு என்றால் அலர்ஜி, போசன விரோதம் என்பது சாப்பாடு செல்லாமை, உடல் மெலிந்து போதல். அடுத்தாப்புல இருமல், ஈழல், இளைப்பு இவையாவும் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட வியாதி, இவைகள் யாவும் சந்திரனுக்கு. அடுத்தாப்புல சொல்றாரு, இவையன்றி அருகனுக்கு ஓர் நடவி, கணுக்கூலி, உப்புதல், வீங்குதல். நடவி என்றால் நரம்பு சம்பந்தமான நோய், கணு என்றால் கணுக்கால் சொந்தமான நோய், உப்புதல் வீங்குதல் என்றால் வாயு சம்பந்தமான நோய், பாண்டுரோகம் சொல்றோம்ல அவைகள், இவைகளெல்லாம் புதனுக்கு. அடுத்தாப்புல சொன்னாரு, அதிசாரம் அரசராக அதிசாரம் அரசரோகம் இவை பொன்னருக்கு. அது என்ன அதிசாரம்? அதிசாரம் என்பது விரைவாக வருகின்ற நோய். அரசரோகம் என்றால் புகழ்பெற்ற நோய். அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாருன்னா, கொழுப்பு சம்பந்தமான நோய், நீர் சம்பந்தமான நோய், இனிப்பு சம்பந்தமான நோய், உடல் பருமன், தொடை நோய், காது நோய் பொன்னருக்கு. இதை சொன்னாரு. அடுத்தாப்புல என்ன சொன்னார்னா, சுங்கனுக்கு சொன்ன ஆரம்பிக்காரு. பிரம்மை, மருந்தீடு, நீராமை, விசயப்பணி, பெருவயிறு, மேகம், மகோதரம், பௌத்திரம், பீனிசம் இவையாம். இந்த மேகம், மகோதரம், பௌத்திரம், பீனிசம் எட்டாம் இடத்து சம்பந்தப்பட்ட உறுப்பு, இவரெல்லாம் சுங்கனுக்கு கொண்டு போய் விட்டாரு. அடுத்தாப்புல முண்டே சொன்னார், விசய பணி, விசய பிணின்னு வச்சுக்க. ஆண் பெண் இருபாலர்களுக்கும் குறிகளில் வருகின்ற நோய் விசயப்பணி, நீராமை, ஆண்மை குறைவு, விந்து நூ விந்து வந்து நீர்த்து போவதல், இவைகளெல்லாம் நீராமை சொல்லிட்டார். இவ்வாறாக முருகபெருமான் அகத்தியருக்கு சொன்னார். யோ அகத்தியரே, நான் இப்பொழுதுதான் சொல்லிட்டேன், இதையெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு பட்டியல் போடுதல், அது போல பட்டியல் போட்டுக்க, அட்டவணை போட்டுக்க, இதுதான் மனிதருக்கு வரக்கூடிய நோய். இது முதல் நாள் வகுப்பு முடிஞ்சு போச்சு. ரெண்டாம் நாள் வகுப்பு தொடங்குறேன். சொன்னாரு, தரமுதல் தரம் முதல் ஈரளவு உள்ளதும் உறுப்புகளில் சார்ந்து. ராசி கட்டத்தை போட்டுக்க. ஒரு ஜாதகன் எந்த லக்கணத்தில் பிறக்கிறானே அந்த லக்கணம் தான் அவனுக்கு கடைசி வரை. தரம் முதல் ஈரளவு உள்ளது உறுப்பு மணி உறுப்புகள் சார்ந்து.
லக்கணம் தலை, இரண்டாம் இடம் கழுத்து, மூன்றாம் இடம் தோள்பட்டை மூச்சுக்குழாய், நாலாம் இடம் பா மார்பு, ஒன்பதாம் இடம் தொடை, பத்தாம் இடம் கணுக்கால், பதினொன்றாம் இடம் கணுக்கால் கீழே, பன்னெண்டாம் இடம் பாதம். இதுதான் பாரம்பரிய முறையினுடைய அடித்தள அமைப்பு, உடல் பாகங்கள். அகத்தியர் கேட்டாரு, நீ சொல்றதெல்லாம் சரி, பிற்காலத்தில் பல ஜோதிடர்கள்லாம் தோன்றுவாங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் தான் நோய் ஸ்தானம் என்று சொல்லுவாங்கன்னா. ஓஹோ அப்படியா? அப்ப காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் நோய் தானம் என்றால் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன். அந்த புதன் தான் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நோயை கொடுக்கக்கூடிய கிரகமா? ஆய்ந்து பாருங்கள். இந்த காலபுருஷன் என்பது பாரம்பரிய முறைக்கு எந்த விதத்திலும் ஒத்து வராதது. எந்த இடத்திலே எந்த ஆசிரியரும் புலிப்பாணியாக இருக்கட்டும், ஜாதக அலங்காரமாக இருக்கட்டும், கௌசிக சிந்தாமணியாக இருக்கட்டும், மங்களேஸ்வரியாக இருக்கட்டும், எந்த நூல் இந்த கால தொடவில்லை. பிற்காலத்தில் வந்த சில ஆசிரியர்கள் கனவு கொண்டு காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் நோய் ஸ்தானம், அவருக்கு ஒரு போட்டு போட்டாங்க, ரோகாதிபதி என்ற பட்டத்தை புதனுக்கு கொடுத்து விட்டார்கள். அதுக்காகத்தான் அழுத்தம் திருத்தமாக சொன்னாரு. அடுத்தாப்புல கேட்டார் அகஸ்தியர், இல்லை பிற்காலத்தில் வருகின்றவர்கள் இந்த தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து பதிலாக கர்மஸ்தானாதிபதி சனிதான் தொழில்காரகன், அவரை வைத்து தான் தொழில் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், அது எப்படின்னு கேட்டாரு. அடி சார் பாருங்க, அடி யோ நீ விட மாட்டியா, லக்கணம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, நீ ஏன் திருப்பி திருப்பி கேள்வி கேட்ட? அப்ப உலகத்தில் பிறந்த அனைத்தருமே வந்து சனிதான் தொழில்காரகனா யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்கலாம். இப்ப துலா லக்கணத்தை எடுத்துக்கிற, துலா லக்கணத்துக்கு பத்தாம் இடத்து அதிபதி யாருங்க? சந்திரன். அந்த சந்திரனுக்கு நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? முதல் சொன்னாரு பத்தாம் இடத்துக்கு நான் விளக்கம் சொன்னேன்னா இல்லையா, காமம் அதற்கு அன்னையின் இல் இறை அங்கிசத்தில் கதுவுதல் பார்த்திதல் உடையாருக்கு அமையும் நற்கருமமே, நாமம் அவர் அவருக்கு உள்ளதாய் நன்மை தீமை விரிவாய் நவிழ்வீர் நான் சொன்னேன். இதுக்கு என்னையா பொருள் சொன்னேன்? ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தை எடுத்துக்க, பத்தாம் இடத்தை பாரு. அதனால தான் சொன்னாரு காமம் அதற்கு அன்னையின் ஏழாம் இடத்திற்கு நாலாம் இடம் பத்தாம் இடம் இல் பத்தாம் இடம், இறை பத்தாம் இடத்து அதிபதி, அங்கிசம் அந்த பத்தாம் இடத்து அதிபதி அங்கிசம் நவாம்சத்துல எங்க இருக்காருன்னு பாரு. கதுவுதல் அவர் கூட யாரு சேர்றாரு, பார்த்திடல் அவர் யார பார்க்கிறாரு இவர் யார பார்க்கிறாரு, இவற்றையெல்லாம் கணைந்து கொண்டு சொன்னானே இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அடுத்தாப்புல சொன்னாரு பாரு, அழகான ஒரு வார்த்தை. என்ன சொல்லி கொடுத்தேன் சந்திரனுக்கு? என்ன நோய் சொல்லி கொடுத்தேன்? ஆ கலங்கன் சிவை ஊன் ஊதுரு மா மாதுரு துகில் வெண்கலம் உப்பு உப்புலவர் வண்ணான் வெண்ணெய் குடை அரிசி பனிப்பயிறு பிகழ் அரங்கம் இடக்கன் ஜெயரோகம் உழவன் உழவு சொன்ன இவற்றெல்லாம். அது மட்டுமல்லாமல் நெய்யொழுகும் உப்பு நெய்யொழுகு மாமிசம் நீவி நவநீத விக்கிர கிரைய கோயில் கொய் கொய் சொல்லல் போர்சாடி சொல்லல் மன்னவர் ராசரியம் இவற்றையெல்லாம் சந்திரனுக்கு சொல்லுன்னு சொன்னல, இவற்றை ஒண்ணு வச்சுக்க. சரின்னு சொல்லிட்டார். சரி, இது முதல் வரி முடிஞ்சுதா? அடுத்த வரி சொன்னார், தவணன் முதல் மந்தன் ஈராக ரோகத்தினர். இதுல யாரும் நல்லவர் கிடையாது, கெட்டவர் கிடையாது. ஆறாம் இடத்து அதிபதி யார் வந்தாலும் ஆறாம் இடம் தந்தப்பட்டால் அவர்கள் அவர்களுக்குரிய நோயை செய்தே தீர்வார்கள். அதனாலதான் சொன்னாரு, தவணன் முதல் சனி ஈராக ரோகத்தினர். ஆஹா சொல்லிட்டார். அடுத்தாப்புல கேட்டார் என்னன்னு, தந்தளிப்பு. அவர்கள் ஒரு மனிதனுக்கு நோய் வருவதற்கு முன்னாக எந்த திசையை பாரு. ரோகத்தினர் தந்தளிப்பு மறுவுதலும் கண்டு உரைத்தலால் இவ்விஷயம் அவனுக்கு வரக்கூடிய நோயானது இவ்விஷயம் எவரால் வந்தது, இப்பெயரால் வந்தது என்று திடமாக கூறணும். கூறிவிட்டு பிரிதலும் கண்டு உரைத்திடுவாய். அந்த நோய் எவ்வளவு காலம் அவன் உடலில் தங்கும் என்று சொல்லிட்டு போகணும். அப்பா முடிச்சிட்டாருன்னு நினைச்சாரு அகத்தியரே. ஏ விட்டுருக்காத, உன் காது ஓரத்தில் ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுன்னாரு. என்னையா ரகசியம் காது ஓரத்துலன்னாரு இவரு. இதுவன்றி பெண்களுக்கு பெற்றிலைப்பு, உந்துகணலம், பேய்க்குறை, ருதுப்பேர் குருதி, பருகி, புணர்ப்பு, சுவாசம் ஆகியவை அவருக்காம் சொல்லிட்டார். அடுத்தாப்புல கேட்டாரு, சரிங்க, பிற்காலத்தில் வருகின்ற ஜோதிடர்கள்லாம் வந்து பாட்டெல்லாம் படிக்க மாட்டாங்க, இந்த பாரம்பரிய வழக்கம்னா சுருக்கமாக சொல்லுனாரு. ஓஹோ சொல்றேன். ஒன்று ஆறு நோய் தரு இடங்கள், முருகப்பெருமானை பார்த்து பிடிச்சிட்டார் அகஸ்தியரை. ஆறாம் இடம் நோய் ஸ்தானம் ஒத்துக்கலாம், ஒன்றாம் இடம் எங்க வந்தது? அதுக்கு அவர் சொன்னாரு, யோ உனக்கு எவ்வளவுயா சொல்றது, பாரம்பரிய முறையிலே எந்த பாவத்திற்கு பலன் பார்க்க வேண்டுமானாலும் லக்கண பாவத்தை மையமாக வைத்து தான் பலன் பார்க்க வேண்டும்.
ஆழ்படை ஜோதிடர்
அது நோய்க்காக இருந்தால் அவர் பிடிச்சுக்கணும். ஒன்று ஆறு நோய் ஸ்தானம் என்ன சொன்னாரு? அடுத்தாப்புல சொன்னாரு, இந்த ஆறோட நாளை பார்த்துக்க, அவன் வீட்டில இருந்தே வைத்திய பார்ப்பான். ஆறோட எட்டு சேர்ந்துக்க ஆஸ்பத்திரிக்கு போவேன். இன்னொரு கருத்து தெரிஞ்சுக்க, ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி வலுவெற்று ஆறாம் இடமத்த அதிபதி பலம் குறைந்து காணப்பட்டால் வருகின்ற நோய் வந்து தெருவோடு போயிடும், இவங்கிட்ட வராது. அடுத்தாப்புல கேட்டாரு, நீ கேட்கறதுக்கு முன்னாடியே நானே உன்னை கேட்டு பதில் சொல்றேன்னு சொன்னார் முருகப்பெருமான். என்ன சொன்னார் தெரியுங்களா? நீ அடுத்த கேள்வி என்ன கேட்பேன்னா, சரி லக்னாதிபதி பலம் குறைந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்று விட்டால் அவன் நோயோட படுத்திருப்பானா?
ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும்.
நீ இப்படி கேட்பேன்னு எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் இந்த லக்ன சுபர்கள் இருக்காங்க பாருங்க, அந்த லக்ன சுபர்கள் கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி பெற்று சுபர் வார்மை இருக்குமானால் இந்த லக்னம் என்ன செய்கிறதோ அதையும் செய்வார்கள். ஆகவே நீ பயப்படாதேன்ட்டார். சரியா? அடுத்தாப்புல ஆறு எட்டு ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டோம். ஆறு எட்டு பன்னெண்டு மருத்துவமனை படுத்து கிடப்பான். பெட்டு எந்த இடத்து பெட்டு ராசியான பெட்டுன்னு பார்ப்பான். ஆறு எட்டு பன்னெண்டோட ரெண்டு சேர்ந்துச்சுன்னு வச்சுக்க, காசு போட்டு மாத்திரைய பையில வாங்கி வச்சுக்கிட்டே திரிவார். ரெண்டாம் இடம் சேர்ந்துச்சுதான். சரி, இப்படி முடிச்சுட்டார். ஒரு விளக்கம் சொல்றேன் கேளியானாரு. இது சம்பந்தப்பட்ட மற்ற நூல்கள் பாடல்கள் என்ன சொல்லியிருக்கிறது என்று பார்ப்போம். சப்தரிசி வாக்கியம் என்ற நூலானது சொல்லுச்சு, என்னும் ஒன்றின் கோள் ஆறாம் இடத்து கோளுடன் கூடி மன்னிய ராகு கேது மற்றொரு ராசியில் இருக்க தன்னுடல் சரியில்லாமல் சஞ்சனமாகி விண்ணம்.
அடுத்த.